இல்ல, இது எங்கே முரணாகுது அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு இண்டிவிஜுவல் மேல போய்க்கிட்டா பிரச்சனை இல்லை அந்த இன்வெஸ்டிகேஷன். அது வந்து அரசு நிறுவனத்துக்கு எதிராகவே வரும்போது அப்படிங்கிறப்போ கேள்விக்குறியாகும்.
இப்போ கொஸ்டின் என்னன்னா, அரசு நிறுவனத்து மேல எங்கேயுமே கேஸ் தொடங்கக்கூடாது, அப்போ என்னையுமே என்னைக்குமே கிடையாது. அரசு நிறுவனத்துல வந்து அந்த ஊழல் நடக்குதுன்னா அப்ப பார்ட்டி வந்து அரசு நிறுவனம் இருக்கணுமா வேணாமான்னு எங்கேயுமே Prevention of Money Laundering Act two thousand டூல சொல்லலை. சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தா, ப்ரொஹிபிஷன் இருந்தா, அரசு நிறுவனத்தை ஆட் பண்ணக்கூடாதுன்னு இருந்தா ஆட் பண்ண மாட்டாங்க. எங்கேயுமே சட்டத்துல எங்கேயாவது எக்ஸ்பிளிசிட் தடை இருக்கா? கிடையாது. பிரின்சிபல்ஸ் ஆஃப் லா பேஸ் பண்ணி இன்னைக்கு TASMAC உடைய சப்மிஷன் கொடுத்துருக்காங்க. enforcement directorate எப்படி வந்து TASMAC ஒரு கார்பரேஷனை ஆட் பண்ண முடியும் ரெஸ்பாண்டன்டாங்கிறத அவங்க வந்து ஆர்கியூ பண்ண போறாங்க. அவங்க ஆர்குமெண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால சொல்ல முடியும் corporation whether they they can be investigated by the enforcement directorate. ஏன் ஒரு கம்பெனி நிறுவனத்தை கூட தான் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க? ஒரு கம்பெனியில வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கு, லோன் கட்டாம போயிடுறாங்க, அந்த கம்பெனியும் டைரக்டர் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்றாங்க. அது எப்படி வந்து நீங்க வந்து கார்பரேஷன் மேல இல்ல அப்படின்னு நீங்க தீர்மானிக்கலாம்? சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்காங்க. கேள்விதானே தவிர அது வந்து it's not conclusive.